Hello friends, welcome to Bismi Samayal. இன்னைக்கு வீடியோ ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இதில் நான் சொல்லியிருக்க விஷயங்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சில நேரங்களில் நம்ம நிறைய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருப்போம். ஆனால் அவ்வளவும் நமக்கு சமையலுக்கு தேவைப்படாது. ஸோ மீதி இருக்கிற வெங்காயத்தை வேஸ்ட் பண்ணாமல் எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பொதுவாக நம்ம வெங்காயம் எல்லாம் கட் பண்ணிட்டோம் அப்படின்னா அது ரொம்ப நேரம் வச்சுருக்கக்கூடாது, உடனேவே சமைச்சிடணும். ஏன்னா வெங்காயத்துக்கு சுற்றி இருக்கிற கிருமிகளை உறிஞ்சக்கூடிய தன்மை இருக்குது. ஒரு வேளை உங்களுக்கு நிறைய வெங்காயம் வேஸ்ட் ஆகிற மாதிரி இருந்ததுன்னா மட்டும் இப்போ நான் சொல்கிற மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். இந்த வெங்காயத்தோட கட் பண்ண பகுதியில் நம்ம கொஞ்சமாக பட்டர் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வெங்காயத்தில் நான் ஒரு சைடு மட்டும்தான் கட் பண்ணியிருக்கேன். ஸோ இங்கே மட்டும் அப்ளை பண்ணுறேன். ஒருவேளை நீங்கள் மொத்தமாகவே உரிச்சிட்டிங்க அப்படின்னா வெங்காயத்தோட எல்லா பக்கத்துலேயுமே நீங்கள் வந்து பட்டர் அப்ளை பண்ணிக்கணும். இந்த பட்டருக்கு பதிலாக நீங்கள் வந்து நெய் இல்லை எண்ணெய் கூட அப்ளை பண்ணிக்கலாம். இதை வந்து அப்படியே ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டுட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். இன்றைக்கி மதியம் உரிச்சிங்க அப்படின்னா இன்றைக்கி நைட்டும் அப்படி இல்லைன்னா நாளைக்கும் கண்டிப்பாக யூஸ் பண்ணிடணும். அதுக்கு மேலே வச்சுருக்கக்கூடாது. ஸோ இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நான் வந்து நெய் டப்பா தான் எடுத்திருக்கேன். இது வந்து கடையிலேருந்து வாங்கின நெய். இந்த டப்பாவில் இருந்த நெய் எல்லாமே காலி ஆயிடுச்சு. என்னால் முடிஞ்ச அளவுக்கு இந்த டப்பாவில் இருந்த எல்லாத்தையும் ஒரு ஸ்பூன் வச்சு ஃபுல்லாக எடுத்துட்டேன். ஆனாலும் பார்த்தீங்கன்னா இந்த டப்பாவோட சைடில் அடியிலலாம் வந்து நெய் ஒட்டிகிட்டு இருக்கு. இந்த டப்பாவை நம்ம வந்து சூடு பண்ணி கவுத்தி வச்சா கூட இதோட வாய்ப்பகுதியில் விளிம்பு இருக்கிறதுனால இதுலேருந்து எல்லா நெய்யுமே நமக்கு வந்து வெளியில் வராது. ஸோ இந்த டப்பாவில் இருந்த நெய்யை நம்ம ஒரு சொட்டு கூட வேஸ்ட் பண்ணாமல் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா நான் வந்து ரைஸ் குக்கரில் சாதம் வச்சுருக்கேன். இதில் தண்ணி வந்து இன்னும் நல்லா கொதிக்கலை, ஆனால் ஓரளவுக்கு சூடாக இருக்குது. இந்த சூடான தண்ணியை நம்ம கொஞ்சமாக எடுத்து நெய் டப்பாக்குள்ளே ஊற்றி நல்லா கலந்து விட்டுறலாம். தண்ணி வந்து நல்லா சூடாக இருக்கிறதுனால பாட்டிலில் ஒட்டி இருக்கிற நெய் எல்லாமே உருகி தண்ணியோட கலந்துரும். இப்போ இந்த தண்ணியை நம்ம மறுபடியும் பாத்திரத்திலே ஊற்றிடலாம். இந்த மாதிரி நம்ம செய்யும்போது டப்பாவில் ஒட்டியிருந்த நெய் எல்லாத்தையுமே நம்ம வந்து வேஸ்ட் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கலாம். சாதத்தில் மட்டும் இல்லை, நீங்கள் வந்து ரசம் வைக்கும்போது கூட இதே மாதிரி செஞ்சுக்கலாம். ரசமும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம நெய்யையும் யூஸ் பண்ண மாதிரி ஆயிடுச்சு. யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் மதியம் செஞ்ச பருப்பு, பொரியல், கூட்டு இந்த மாதிரி சைட் டிஷ் எல்லாம் நமக்கு வந்து மீதமாயிடுச்சுன்னா நைட்டு வீட்டில் இருக்க யாருமே அதை வந்து சாப்பிட மாட்டாங்க. நைட்டு வந்து அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலன்னா அடுத்த நாள் நம்ம வந்து வேஸ்ட்டாக அதை தூக்கி போடுற மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி மதிய மீதமான எந்த வகை பொரியல் கூட்டாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் கூட வேஸ்ட் பண்ணாமல் வீட்டில் இருக்கிற அத்தனை பேரும் விரும்பி சாப்பிட்ற அளவுக்கு சூப்பராக மாற்றலாம். நைட்டு நீங்கள் சப்பாத்திக்கு மாவு பிசையும் போது எப்பவும் போல் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு மதியம் மீதமாயிருக்க பொரியலையோ கூட்டையோ இதோடய சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு வந்து பருப்பு சேர்த்துருக்கேன்.
ஒரு தடவை இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு அடுத்து நீங்கள் எப்போவுமே சப்பாத்திக்கு தண்ணி ஊற்றி மாவு பிசைகிற மாதிரி நல்லா பிசைஞ்சிடுங்க. இந்த மாதிரி செய்யும்போது நம்ம சப்பாத்தியும் நல்லா சாஃப்டாக வரும். இதோட டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராகவும் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி செய்யும்போது மதியம் மீதமானதை கொஞ்சம் கூட வேஸ்ட் பண்ணாமல் எல்லாரும் சாப்பிட்ற மாதிரி செஞ்சிடலாம். இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். பொதுவாக நம்ம மிக்ஸி ஜாரில் ஏதாவது பவுடராக அரைக்க போகிறோம் அப்படின்னா அதுக்கு மிக்ஸி ஜார் வந்து ஃபுல்லாக காஞ்சிருக்கணும். லைட்டாக ஈரமாக இருந்தால் கூட நம்ம அரைக்கிற பொருள் வந்து ரொம்ப நாளைக்கு இருக்காது, சீக்கிரமாகவே கெட்டு போயிடும். சில சமயங்களில் நம்ம மிக்ஸி ஜாரை கழுவிட்டு உடனே அரைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த டைம்லலாம் பார்த்தீங்கன்னா நம்ம துணி வச்சு தொடச்சிட்டு அரைப்போம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி செய்யும்போது இதோட மேல் பக்கத்தில் வேணால் நம்ம ஈஸியாக துடைக்கலாம், ஆனால் பிளேடுக்கு அடியிலலாம் ஈரம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி டைமில் ஒரு 10 செகண்ட் இருந்தால் போதும், இந்த பிளேடுக்கு அடியில் இருக்கிற ஈரம் கூட உங்களுக்கு கம்ப்ளீட்டாக போயிடும். ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு இதை நல்லா குறைச்சி லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து நீங்கள் சின்ன பர்னர் யூஸ் பண்ணாலே போதும். நான் வீடியோவில் கிளியராக காட்டணுன்றதுக்காக பெரிய பர்னர் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போது மிக்ஸி ஜாரோட உள்பக்கம் இதோட ஹீட் போகிற மாதிரி தலைகீழ கவுத்தி பிடிச்சிக்கோங்க. ரொம்ப பக்கத்தில் போகாமல் கொஞ்சம் தூரமாக வச்சுக்கோங்க. ரொம்ப கவனமாக இருக்கணும், ஏன்னா இந்த ஜாரோட கீழ்ப்பகுதியும் கைப்பிடியும் நமக்கு வந்து பிளாஸ்டிக். ஸோ தீயில பட்டுச்சுன்னா டக்குன்னு உருகிரும். ரொம்ப நேரத்துக்கு வைக்கக்கூடாது, ஒரு 10 செகண்ட்க்கு மட்டும் வச்சாலே போதும். ஜார் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டாக காஞ்சிரும். இதை நீங்கள் வெயிலில் வச்சு காய வச்சா எந்த அளவுக்கு இருக்குமோ அதே மாதிரி சூப்பராக காஞ்சிரும். ஸோ மிளகுத்தூள், ஜீரகத்தூள் இல்லை மசாலா பொருட்கள்லாம் நீங்கள் அரைக்க போகிறீங்கன்னா இந்த மாதிரி செஞ்சுட்டு நீங்கள் வந்து அரைக்கலாம். ஸோ ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் சூப்பராக இருக்கும். ஸோ இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். வீட்டில் இந்த மாதிரி இட்லி மாவு, தோசை மாவு எல்லாம் அரைச்சி ஒரு 4-5 நாள் ஆனதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இது வந்து காலியாக போகிற ஸ்டேஜில் மாவு ரொம்பவே புளிச்சு போயிருக்கும். இதில் வந்து நம்ம தோசை சுட்டா கூட அந்தளவுக்கு நல்லா இருக்காது, ரொம்ப புளிப்பாக இருக்கும். வீட்டில் யாருமே சாப்பிட மாட்டாங்க. ஸோ இந்த மாவு வந்து நமக்கு வேஸ்ட் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கிற புளிச்ச மாவை நம்ம வந்து வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாவில் இருக்க புளிப்பை மட்டும் எடுத்துட்டு சூப்பராக தோசை ஊற்றலாம். வீட்டில் இருக்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. எப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மிக்ஸி ஜாரில் பார்த்தீங்கன்னா நான் வந்து கொஞ்சமாக தேங்காயை கட் பண்ணி எடுத்திருக்கேன். தேங்காய் வந்து நமக்கு அதிகமாக தேவையில்லை, இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். இப்போ இதில் நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து ஒரு நல்ல ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காயை கொர கொரன்னு அரைக்காதீங்க, இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அப்போ தான் நமக்கு தோசையில் வந்து கொர கொரன்னு இருக்காது, தோசை வந்து நல்லா சாஃப்டாக வரும். இப்போது இந்த அரைச்ச தேங்காயை நம்ம வச்சிருக்க தோசை மாவில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் வந்து உப்பு செக் பண்ணிக்கோங்க, ஏன்னா நம்ம வந்து தேங்காய் சேர்த்துருக்கிறதுனால உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் கொஞ்சமாக உப்பு சேர்த்து உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கலந்துக்கோங்க.
இப்போ இந்த மாவில் நம்ம தோசை ஊற்றலாம். நம்ம சேர்த்துருக்க தேங்காய் வந்து இந்த மாவில் இருக்க புளிப்பு எல்லாத்தையுமே எடுத்துரும். ஸோ நம்ம வந்து எப்பவும் போல் தோசை ஊற்றிக்கலாம். தோசை மாவில் தேங்காய் சேர்த்துருக்கிறதுனால தோசை வந்து ஒட்டுமோ, சரியாக எடுக்க வராதோ அப்படின்னு எல்லாம் நீங்கள் நினைக்க வேண்டாம். நான் வந்து இரும்பு கல்லில் தான் சுடுறேன் பாருங்கள், தோசை எவ்வளோ ஈஸியாக எடுக்க வருதுன்னு. ஸோ இனிமேல் உங்களுக்கு தோசை மாவு வந்து ரொம்ப புளிச்சிருச்சுன்னா அதை நீங்கள் வேஸ்ட் பண்ண வேண்டாம். இதே மெத்தடில் நீங்கள் வந்து தோசை ஊற்றிக்கலாம். தோசையோட டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு டிப் என்னங்கிறத பார்க்கலாம். இந்த டிப் வந்து நம்ம வீடியோவோட கமெண்ட்டில் ஒரு சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அவங்க சொன்ன டிப் வந்து எனக்குமே ரொம்ப புதுசாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருந்தது. வீடியோவில் சொன்னால் நம்ம எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குமேன்றதுக்காக நான் சொல்கிறேன். மழைக்காலம் குளிர்காலம் வந்துட்டாலே நம்ம வீட்டில் இருக்கிற உப்பெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஈரப்பதமாயிரும். உப்பு எல்லாமே ரொம்ப தண்ணி விட்டு நம்ம யூஸ் பண்ணுறதுக்கே ஒரு மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் ஆகாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னா, ஃபஸ்ட்டு உப்பு டப்பாவோட அடியில் ஒரு டிஷ்யூ போட்டுட்டு அதுக்கு மேலே உப்பு கொட்டிக்கோங்க. இந்த டிஷ்யூ வந்து நான் ஏற்கனவே டப்பாக்குள்ளே போட்டு வச்சுருந்தது தான். ஸோ இப்போ உப்பு காலி ஆகிடுச்சு, நான் அதுக்கு மேலேயே கொட்டிக்கிறேன். இந்த உப்பு தண்ணி விடாமல் இருக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தேங்காயோட ஓடு தான். தேங்காய் ஓட்டில் இருந்த நார் எல்லாத்தையும் பிச்சுட்டு நான் வந்து குட்டி குட்டி பீசஸாக உடச்சி வச்சுருக்கேன். இப்போது இதை தான் நம்ம வந்து உப்பு டப்பாக்குள்ளே போட்டு வைக்க போகிறோம். இந்த மாதிரி நம்ம செய்யும்போது உப்புல ஏதாவது ஈரப்பதம் இருந்ததுன்னா இந்த தேங்காய் ஓடு வந்து எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணிடும். ஸோ உப்பு வந்து நமக்கு தண்ணி விடாமல் ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயந்தான். கிரேசி டு ஹார்டஸ் பொட்டிக் அப்படிங்கிற இன்ஸ்டாகிராம் பேஜில் இருந்த ரிவ்யூக்காக நமக்கு ஹிஜாப் அனுப்பியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இந்த ஒயிட் கலர் ஹிஜாப். இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஹிஜாப்னு சொல்லலாம். இதோட ஓரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கத்தில் இந்த மாதிரி ஒயிட் கலர் பீட்ஸ் வச்சு ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஸோ முடிகிற இடத்துல நல்ல ஒரு ஜமிக்கி ஒர்க் இருக்குது. ஸோ ஜமிக்கெல்லாம் வச்சுருக்கிறதுனால இது பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து வேர் பண்ணுறதுக்குமே ரொம்ப ஒரு நீட்டான லுக் கொடுக்கும். அடுத்து இந்த ஹிஜாப் பார்த்தீங்கன்னா லைட் மரூன் கலரில் இருந்தது. ஆனால் வீடியோவில் பார்க்குறதுக்கு ஆரஞ்சு கலரில் இருக்குது. இந்த ஹிஜாபில் நல்ல ஒரு கிளிட்டர் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஹிஜாபில் முடிகிற இடத்துல மட்டும்தான் இருக்கும். ஆனால் இதில் ஒரு பக்கம் ஃபுல்லாகவே நமக்கு வந்து இந்த கிளிட்டர் ஒர்க் இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம மேல் பக்கமாக வச்சு போட்டோன்னா நல்ல ஒரு கிராண்ட் லுக் கொடுக்கும். நல்ல ஒரு நீளமான ஹிஜாப். இதோட மெட்டீரியலுமே ரொம்ப சாஃப்டாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு க்ரீம் கலர் ஹிஜாப். இது வந்து நான் முன்னாடி காட்டின அதே மெட்டீரியல் தான். ஆனால் இதில் கிளிட்டர் ஒர்க் வந்து இந்த ஹிஜாப் முடிகிற இடத்துல மட்டும்தான் இருக்குது. ரொம்ப கிராண்டான லுக்கெல்லாம் வேண்டான்னு நினைக்கிறவங்க இதை சூஸ் பண்ணலாம். எல்லா கலர் அபயாக்குமே இது உங்களுக்கு சூப்பராக சூட் ஆகும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த லைட் ஆரஞ்சு கலர்.
இது வந்து ரொம்ப ரொம்ப சாஃப்டான மெட்டீரியல். நீங்கள் டெய்லி வேர் பண்ணுறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். இது வந்து க்ரஷ்டு மெட்டீரியல். அதே மாதிரி நல்ல நீளமாக இருக்குது. ஸோ சுற்றி சுற்றி போட்டுக்கலாம். அதே மாதிரி ஃப்ரண்ட் அண்ட் பேக்கில் ஃபுல் கவரேஜ் வேணும்னு நினைக்கிறவங்க இதை தாராளமாக செலக்ட் பண்ணலாம். இந்த ஹிஜாபோட குவாலிட்டியும் சரி ஃபினிஷிங்கும் சரி ரொம்பவே நல்லா இருந்தது. இவங்க கிட்ட ரேட்டுமே ரொம்ப ரீசனபிளாக தான் இருக்கும். இவங்களுக்கு வந்து Instagram page and WhatsApp group இருக்குது. நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பர்லையும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இவங்களோட இன்ஸ்டாகிராம் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். ஸோ வேணுங்கிறவங்க கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க குழந்தைங்களுக்கு பிடிக்கிற மாதிரி நல்ல ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் அதே சமயம் சீக்கிரமாக செய்கிற மாதிரி சொல்லுங்கன்னு. இப்போ நான் சொல்கிறத நீங்கள் செஞ்சீங்கன்னா குழந்தைங்க வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ரொம்பவே சத்தானதும் கூட, பார்க்குறதுக்கும் அட்ராக்டிவாக இருக்கும். குழந்தைங்க பெரியவங்கன்னு எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இங்கே நான் வந்து 30 பேரிச்சம்பழம் எடுத்திருக்கேன். இதில் இருக்கக்கூடிய விதை எல்லாத்தையும் எடுத்துட்டேன். ஸோ இந்த பேரிச்சம்பழம் பார்த்திங்கன்னா நல்ல சாஃப்டாக இருக்கும். கையில் நம்ம லைட்டாக அழுத்தினாலே போதும் மேஷ் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ உங்கள் பேரிச்சம்பழம் வந்து கொஞ்சம் ஹார்டாக இருந்தது அப்படின்னா இதை நீங்கள் குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பேனில் நான் வந்து கொஞ்சமாக நெய் சேர்த்து சூடு பண்ணியிருக்கேன். ஸ்டவ்வை வந்து நல்லா குறைச்சி லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ இதில் நம்ம எடுத்து வச்சுருக்க பேரிச்சம்பழத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இந்த டேட்ஸ் வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் வதக்க வதக்க இது சூடாகும் போது இந்த டேட்ஸ் வந்து நல்லா இலகி லூஸ் ஆகும். நீங்கள் வதக்கும் போதே உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்குனதுக்கப்புறமா இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக வந்திருக்கும். இப்போ இதை வந்து நம்ம வேறொரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். மறுபடியும் அதே பேனில் நெய் சேர்த்துட்டு நான் கொஞ்சமாக உலர் திராட்சை எடுத்திருக்கேன். இதையும் சேர்த்து நம்ம நல்லா வறுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து கோல்டன் ரைசின் எடுத்திருக்கேன். இதிலே வந்து கருப்பு திராட்சை இருக்கும் தெரியுமா, அது கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இதை விட அந்த கருப்பு திராட்சை தான் ரொம்ப சத்தானது. அது இருந்ததுன்னா நீங்கள் அதையே யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வறுப்பட்டு பலூன் மாதிரி வந்ததுக்கப்புறமா இதை நம்ம வந்து வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்தது நம்ம வந்து நட்ஸ் எல்லாமே சேர்த்துக்க போகிறோம். கொஞ்சமாக கட் பண்ண பாதாம், கட் பண்ண முந்திரி, அப்புறம் பிஸ்தா, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். இந்த ரெசிபி ஃபுல்லாகவே ஸ்டார்டிங்லேருந்து கடைசி வரைக்கும் ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே தான் இருக்கணும். ஸ்டவ் அதிகமாக வச்சுட்டிங்க அப்படின்னா நம்ம சேர்க்குற பொருட்கள் எல்லாமே டக்கு டக்குன்னு கருக ஆரம்பிச்சிடும். இந்த ரெசிபியை பொறுத்த வரைக்கும் இதில் அளவுகள்னு எதுவுமே கிடையாது. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். இப்போ நான் சேர்த்துருக்க பொருட்கள் எல்லாத்தையுமே உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாம். அதே மாதிரி இந்தந்த நட்ஸு தான் சேர்க்கணுங்கிறது கிடையாது. இதில் நீங்கள் வந்து நிலக்கடலை சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா ஆலி விதைகள் இல்லை பூசணி விதைகள், இந்த மாதிரி எல்லா நட்ஸுமே நீங்கள் சேர்த்துக்கலாம். எது சேர்த்தாலுமே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாத்தையும் நல்லா வறுத்துட்டு இந்த மாதிரி பிளேட்டில் போட்டு ஆற விட்டுக்கலாம். ஆறுறதுனா ஃபுல்லாக ஆறிடக்கூடாது. கை பொறுக்கிற சூடில் வந்ததுக்கப்புறமா நம்ம மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடணும். நீங்கள் வந்து ஒரு நெய் தடவுன பிளேட்டில் போட்டு கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து ஆடி யூனிராப்போட குக்கிங் அண்ட் பேக்கிங் பேப்பர் எடுத்திருக்கேன். ஏன்னா இதில் வந்து நம்ம நெய் தடவ வேண்டியதில்லை, ஒட்டாமல் சூப்பராக வரும்.
இது லைட்டாக சூடாக இருக்கும் போதே மிக்ஸ் பண்ணால் தான் நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா அப்போ தான் டேட்ஸ் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். நம்ம ஈஸியாகவே பண்ணிடலாம். ஃபுல்லாக ஆறிடுச்சு அப்படின்னா கொஞ்சம் அழுத்தி தான் பிசையணும். இதில் வாசனைக்காக நான் கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து இந்த மாதிரி கொண்டு வந்தாச்சு. அடுத்து நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து குட்டி குட்டி பால்ஸாக உருட்டிக்கலாம். ஒரே மாதிரி ஷேப்பில் இருந்ததுன்னா குட்டீஸ்க்கு வந்து ரொம்ப போரிங்காக இருக்கும். ஒரு நாள் ரெண்டு நாள் சாப்பிட்டுட்டு அப்படியே விட்டுருவாங்க. ஸோ இதுக்கு வந்து டிஃப்ரெண்ட் ஷேப்ஸ் கொடுக்கறதுக்காக குக்கி கட்டர் இருக்கும் தெரியுமா, அதுதான் நான் எடுத்திருக்கேன். ஒட்டாமல் இருக்கிறதுக்காக உள்பக்கம் மட்டும் லைட்டாக நெய் அப்ளை பண்ணியிருக்கேன். ஸோ இதில் கொஞ்சமாக வச்சுட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு எடுத்தோன்னா ஈஸியாகவே வந்துடும். இந்த மாதிரி நம்ம வேறு வேறு ஷேப் கொடுக்கும்போது இது பார்க்குறதுக்கு கடையில் வாங்கின ஸ்வீட் மாதிரியே இருக்கும். நான் இன்றைக்கி வந்து 3 ஷேப்பில் செஞ்சுருக்கேன். இதை வந்து நீங்கள் அப்படியே கூட வச்சுக்கலாம். ஆனால் இன்றைக்கி வந்து இதுக்கு ஃபைனல் டச் கொடுக்கறதுக்காக நான் வந்து கொஞ்சமாக எள்ளு எடுத்திருக்கேன். இந்த எள்ளுக்கு பதிலாக நீங்கள் வந்து டெசிகேட்டட் கோகோனட் இல்லைனா கசகசா கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம வெளியில் கோட்டிங் கொடுக்கும்போது இது பார்க்குறதுக்கே நல்லா அட்ராக்டிவாக இருக்கும். குட்டீஸ் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ பேரிச்சம்பழம் சாப்பிடாத குழந்தைங்களுக்கெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். இதில் சேர்த்துருக்க எல்லா பொருளுமே ரொம்ப சத்தானது. இதை வந்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். கீழே ஒட்டாமல் இருக்கணுன்றதுக்காக நான் ஆடி யூனிராப்போட பேப்பர் ஃபாயில் யூஸ் பண்ணியிருக்கேன். இதை நீங்கள் வெளியில் வச்சிங்கன்னா ஒரு வாரம் வரைக்கும் வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதிலிருந்து ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம பிஸ்மி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் ஆப்ஷன் ஆலும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.